ஓம் சரவணபவ. இரவு எவ்வளவு நீளமானாலும் சூரியன் உதயமாகாமல் போவதில்லை. இருளில் யாரும் வழி காண முடியாது. ஆனால் சூரியன் உதயமானவுடன் எல்லாம் தெளிவாகிறது. அதுபோல வாழ்க்கையில் சிரமங்கள் எவ்வளவு இருந்தாலும் அவை தற்காலிகமே. மன உறுதியோடு நீ காத்திருந்தால் உன் வாழ்க்கையிலும் சூரியோதயம் நிச்சயம் வரும். உன் பொறுமை உன்னை வெற்றியின் வெளிச்சத்துக்கு கொண்டு சேர்க்கும். வேல் வேல் முருகன். ஓம் சரவணபவா. ஒரு நாள் ஒருவன் குயிலிடம் சொன்னான், நீ மட்டும் கருப்பாக இல்லை என்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும். கடலிடம் சொன்னான், நீ மட்டும் உப்பாக இல்லை என்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும். ரோஜாவிடம் சொன்னான், உன்னிடம் முட்கள் இல்லை என்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அப்போது அந்த மூன்றும் ஒன்று சேர்ந்து சொன்னது, ஏய் மானிடா, உன்னிடம் மட்டும் பிறரின் குறை கண்டுபிடிக்கும் பழக்கம் மட்டும் இல்லை என்றால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று. எனவே பிறரிடம் குறை காணா மனிதன் என்றுமே அழகுதான். வேல் வேல் முருகன். ஓம் சரவணபவ. உன்னுடைய கனவு பெரிதாக இருக்கும்போது உனது உழைப்பு கனவை விட பெரியதாய் இருக்க வேண்டும். எதை செய்ய வேண்டுமோ அதை முழு கவனத்துடன் செய். எதை அடைய நினைக்கிறாயோ அதை நிச்சயம் அடைவாய். என் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். வேல்வேல் முருகன். ஓம் சரவணபவா. ஒரு மரத்தில் குட்டி பறவை வசித்து வந்தது. அது பறக்க கற்றுக்கொள்ளவில்லை. எப்போதும் அம்மா பறவையே உணவு கொண்டு வந்தது. ஒரு நாள் அம்மா பறவை சொன்னது, மகனே, நீயே உன் சக்தியை நம்பி பறக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நான் எப்போதும் உன்னுடன் இருக்க முடியாது. குட்டி பறவைக்கு பயமாக இருந்தது. ஆனால் தைரியமாக ஒரு கிளையில் இருந்து குதித்து சிறகை அசைத்தது. முதல் முறையில் சிரமமாக இருந்தாலும் அடுத்து நன்றாக பறக்கத் தொடங்கியது. அது சந்தோஷமாக வானத்தில் பறந்தது. தைரியமாக முயற்சி செய்தால் நம்மால் பெரிய காரியங்களும் செய்ய முடியும். வேல்வேல் முருகன். ஓம் சரவணபவா. நதி நேராக ஓடுவதில்லை. ஆனால் தடைகளை சந்தித்தாலும் வளைந்து வளைந்து கடலை அடைகிறது. அதை யாராலும் நிறுத்த முடியாது. அதுபோல் வாழ்க்கையிலும் சிரமங்கள் வந்தால் உன் பாதையை மாற்றிக்கொள். ஆனால் இலக்கை ஒருபோதும் விடாதே. நதியைப் போல நீயும் தொடர்ந்து ஓடினால் கடலை அடைவது நிச்சயம். தடைகள் தடை அல்ல, திசை மாற்றமே. நீ எங்கு ஓடினாலும் கடல் உனக்காக காத்திருக்கிறது. நீ நின்று விடாமல் ஓடினால் போதும். வேல்வேல் முருகன். ஓம் சரவணபவா. சிறிய காற்று தீபத்தை அணைக்கிறது. ஆனால் பெரிய காற்று தீயை மிக பெரிதாக ஆக்குகிறது. இதிலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டியது ஒன்று: சிரமங்கள் உன்னை அணைக்கும் தீபமா அல்லது உன்னை எரியும் தீயாக ஆக்கும் சக்தியா? அது முழுவதும் உன் மனதில் இருக்கிறது. உன் மனம் வலிமையாக இருந்தால் சிரமங்களே உன்னை பெரிதாக்கும். பக்தனே, சிரமம் வந்தால் பயப்படாதே. அதை உன் தீக்காற்றாக மாற்று. உன்னுள் எரியும் நெருப்பே உன்னை வெற்றியின் வழியில் முன்னேற்றும். வேல் வேல் முருகன்.
ஓம் சரவணபவா. ஒரு காகம் மிகவும் தாகமாக இருந்தது. அது எல்லா இடங்களிலும் தண்ணீர் தேடிக்கொண்டே பறந்தது. ஒரு குடுவை கண்ணில் பட்டது. அதில் கொஞ்சம் தண்ணீர் இருந்தது. ஆனால் தண்ணீர் அடியில் இருந்ததால் காகம் அதை குடிக்க முடியவில்லை. அது சிந்தித்து சிந்தித்து ஒரு யோசனை கண்டுபிடித்தது. அருகில் இருந்த கற்களை ஒவ்வொன்றாக எடுத்துக்கொண்டு குடுவைக்குள் போட்டது. மெல்ல மெல்ல தண்ணீர் மேலே உயர்ந்தது. இறுதியில் காகம் தனது தாகத்தை தீர்த்து கொண்டது. சிக்கலில் சிந்தனை இருந்தால் தீர்வு எப்போதும் இருக்கும். வேல் வேல் முருகன். ஓம் சரவணபவா. கடின உழைப்பை தவிர்க்காதே. இன்று வியர்வை சிந்தினால் நாளை வெற்றியை அறுவடை செய்வாய். போராடுவதை கைவிடுபவன் தோற்கிறான். ஆனால் முயல்பவன் அவன் நிச்சயம் ஜெயிக்கிறான். என் வேல் உனக்கு வழிகாட்டும். வேல் வேல் முருகன். ஓம் சரவணபவா. விதை விதைத்தால் உடனே மரமாகாது. அதற்கு மழையும் சூரியனும் காலமும் தேவைப்படும். அதைப்போல் உன் முயற்சிக்கும் காலம் தேவைப்படுகிறது. காத்திருப்பதும் உழைப்பதும் தான் வெற்றியின் இரு ரகசியங்கள். வேல்வேல் முருகன்.